ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையை, உனக்காக யாரும் இல்லை என்று கவலைப்படாதே. ஏன்னா பிறப்பும் தனியாகத்தான், இறப்பும் தனியாகத்தான். எல்லாம் உன்னுடையது என்கிற வாழ்க்கை பயணத்தில் இறுதியில் எதுவும் உன்னுடையது இல்லை என்பதுதான் நிதர்சனம். யோசிச்சுப்பார். மனிதன் கணக்கு போட்டு 6 மாடி வீடு கட்டுகிறான். உன்னை படைத்த கடவுளோ கணக்கு போட்டு 6 அடி நிலம் காட்டுகிறார். கடவுளையும் வாழ்வையும் புரிந்து கொள்ள முடியாது. கடவுளை அனுபவித்து உணரலாம், வாழ்வை அனுபவித்து வாழ்ந்து விடலாம். உன் வாழ்க்கையை வாழ்ந்து அனுபவிக்கலாம். உண்மைதானே தங்கமே? அனுபவசாலிகளின் ஆலோசனைகளை எடுத்துக்கோ, கேட்டுக்கோ. அவர்கள் வயதை கடந்து வந்தவர்கள் அல்ல, பல வழியை கடந்து வந்தவர்கள். உன் பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரி, சற்று விலக்கி வை, ஓய்வெடு, நிதானமாக யோசித்து பின் செயல்படு. எல்லாம் சுபமாக முடியும். இப்போதைய காலகட்டத்தில் உனக்கு நிதானம் ஒன்றே உன்னை நல்ல வழிக்கு கொண்டு செல்லும். யோசிச்சுக்கோ, அவசரப்பட்டு விடாதே. வாழ்க்கையில் உனக்கு மிகுதியாக கிடைத்த அனைத்தையும் நினைத்து நன்றியோடு இரு, அது போதும். எப்போதும் உன்னை தாழ்வாக மதிப்பிட்டுக் கொள்காதே. தேவையான அனைத்தும் உனக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையும் மாறும். முற்றிலுமாக உன்னுடைய கவலை அனைத்தும் தீர்ந்துவிடும். நான் இருக்கிறேனே, பின் ஏன் பயப்படுகிறாய்? உன்னை சுற்றி இருப்பவர்கள் என்ன பேசுகிறார்கள் என நீ பார்க்கக்கூடாது. நீ உயர்ந்த நிலையை அடைய நேர்மையோடும் தன்னம்பிக்கையோடும் முயற்சி செய்து கொண்டே இருக்கணும். நீ நினைத்தது நடக்கும். உனக்கு எந்த சாய் துணையாக இருக்கிறேன் என்பதை நம்பணும். என் மகளே, உன் கண்ணின் ஒளியாக நான் இருப்பேன். கலங்கக்கூடாது தங்கமே. ஏன்னா வாழ்க்கைங்கிறது நதி மாதிரி. அதை கலகலப்போடு வரவேற்கவும் செய்வார்கள், கல்லெறியவும் செய்வார்கள். உன் கடமையை நீ செய்துகிட்டு சென்று கொண்டே இரு. உன் வாழ்க்கைக்கு ரெண்டு மிக மிக அவசியம் தங்கமே. பிடித்ததை அடிக்கடி நினைக்க பழகு, மகிழ்ச்சி கிடைக்கும். பிடிக்காததை முடிந்தவரை மறக்க முயன்று விடு, நிம்மதி கிடைக்கும். போவது போகட்டும், வருவது வரட்டும், நடப்பது நடக்கட்டும் என்று இருந்து கற்றுக்கொள்ளணும். காயங்களோடு சிரிப்பது அவ்வளவு எளிதல்லதான். அப்படி சிரிக்க பழகிக்கொண்டால் எந்த காயமும் உனக்கு பெரிதில்லை என்பதை ஞாபகத்தில் வச்சுக்கோ. எத்தனை முறை உன் சந்தோஷங்கள் பறிக்கப்பட்டாலும் பூத்துக்கொண்டே இரு. பூக்களைப் போல் நீ இருந்தால் உன் வாழ்க்கை அழகாக இருக்கும் தங்கமே. வேறு யார் கையையும் நம்பி எதிர்பார்க்காதே. நீ நினைத்தால் மட்டுமே உன்னால் ஜெயிக்க முடியும் என்பதை உணர்ந்துக்கோ.
வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருந்தால் என்ன, அதையெல்லாம் கடந்துதானே ஆகணும். நல்லதோ கெட்டதோ நகர்ந்து கொண்டே இரு. இருந்த இடத்தை விட்டு நகர்ந்து கொண்டே இரு. அதில் இன்பம் வந்தால் சிரித்து கொண்டே ரசித்து கொண்டே சென்று விடு. துன்பம் வந்தால் சகித்து கொண்டே சென்று விடு, நிற்காதே. வாடினால் வருத்தம் நிற்காமல் ஓடுவதே பொருத்தம் தங்கமே. அதனால் தான் சொன்னேன், வாழ்க்கை ஒரு நதி போன்றது. ஓடு, நதியாக வளைந்து நெளிந்து இலக்கை அடையும் வரை முயற்சி செய்து ஓடு. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, சில திருப்பங்கள் கடுமையாகத்தான் இருக்கும். ஆனால் பாதையை தொடர்வதற்கு அதை கடந்து சென்றுதானே ஆகணும். யோசிச்சுப்பார். அனைத்தும் இருக்கும், வழி நெடுக அனைத்தும் இருக்கும். உனக்கு மட்டுமல்ல, அனைவரது வாழ்க்கையிலும் அவருடைய வாழ்க்கை பயணம் அப்படித்தான் இருக்கும். உன்னுடைய யோசனையில் சிறிது மாற்றம் செய்தால் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் கிடைக்கும். ஏன்னா எண்ணம் போல்தானே வாழ்க்கை. உனக்கு அன்பு பெரிதாக இருந்தாலும், அன்பு பெரிது என்றாலும் அலட்சியப்படும் இடத்தில் அன்புக்காக ஏங்கி அவமானப்பட்டு நிற்கக்கூடாது. ஏன்னா அதை விட தன்மானம்தான் பெரிது. வாழ்க்கையில் மிகப்பெரிய சோகம் என்னன்னு நினைத்தாய்? ஒரு நாள் கடைசியில் இறந்து போவதல்ல. கடைசியில் ஒரு நாள் எப்படியும் சாகத்தான் போகிறோம், அது தெரிந்த விஷயம்தானே. ஆனால் அது கொடுமையும் அல்ல. இருக்கும்போது நீ முழுமையாக வாழ்வதில்லை என்பதுதான் கொடுமை. வாழ்க்கையை பற்றி நானும் பலமுறை எடுத்துச் சொல்லிவிட்டேன். பசி என்னும் 2 எழுத்திற்காக எழுந்து, பணம் என்னும் 3 எழுத்திற்காக ஓடி, மரணம் என்னும் 4 எழுத்திற்காக தூங்கி விடுகிறாய். இவ்வளவுதான் வாழ்க்கை. எனவே இந்த வாழ்கின்ற வாழ்க்கையை, என் வாழும் நாட்களை எண்ணி கழித்து விடாமல் ஒவ்வொரு நாளையும் அனுபவித்து வாழ்ந்துவிடு. திருப்தியாக வாழ்ந்துவிடு, பயனுள்ளதாக வாழ்ந்துவிடு, உற்சாகமாக வாழ்ந்துவிடு, உல்லாசமாக வாழ்ந்து விடுகிறது. உன்னதமான வாழ்வாக வாழ்ந்தால் உனக்கு வெற்றி நிச்சயம் தங்கமே. வாழும்போது வாழ்க்கை வலிக்கத்தான் செய்யும். ஆனால் வலிக்காத மாதிரி சிரிச்சுக்கிட்டே வாழணும். அவ்வளவுதான் தங்கமே வாழ்க்கை. பார்த்து பயந்து போவார்கள், நடுங்கி போவார்கள். பயந்து நின்று கொண்டிருந்தால் உன்னை குழி தோண்டி விடுவார்கள். வெட்டப்போகும் ஆட்டுக்கு மாலை மரியாதை கிடைப்பது இயல்புதான். தகுதி இல்லாதவனுக்கு தலைமையிடம் கிடைக்கிறதே என்று நீ நினைக்கவே நினைக்காதே, ஒருபோதும் நினைக்காதே. நல்லது நடந்தாலும் கெடுதல் நடந்தாலும் இறைவனுக்கு சொல்ல வேண்டிய நன்றியை சொல்லிவிடு. நல்லது நடந்தாலும் கடவுளுக்கு சொல்ல வேண்டிய நன்றியை சொல்லிவிடு. கெடுதல் நடந்தாலும் இது நமக்கு வந்த சோதனை என்று அந்த இறைவன் மீது பாரத்தை போட்டுவிட்டு சோதனையிலிருந்து மீள்வதற்கான வழிகளை தேடு. வாழ்க்கையின் யதார்த்தமே இதில் தான் அடங்கியுள்ளது.
என்ன சாயி, நல்லது நடந்தாலும் கெடுதல் நடந்தாலும் இறைவனுக்கு நன்றியை சொல்லிவிடு என்று சொன்னாய். நான் சொல்லும் உள் அர்த்தத்தை பார். கெடுதல் நடந்தாலும் இது நமக்கு வந்த சோதனை என்று உன்னை படைத்த கடவுள் மீது பாரத்தை போட்டுவிட்டு சோதனையிலிருந்து மீள்வதற்கான உன்னுடைய வழிகளை தேடு. என்ன இனி மலரப்போகும் அந்த மிகப்பெரிய வெற்றிக்கு அடித்தளமாக அமைந்தால்தானே வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். சிறப்பான உயர்வான விஷயங்களை செய்ய முடியவில்லை என்றாலும் பரவாயில்லை, செய்யும் சின்ன சின்ன விஷயத்தை சிறப்பாக செய்துவிடு தங்கமே. கடலில் ஓடும் கப்பல் தரையில் ஓட முடியுமா? வலிமையான சக்கரங்களை கொண்ட பெரிய தேர் கடலில் ஓட முடியாது தானே? அவமானத்தை சந்திக்கும் போதுதான் உனக்கு உறுதிக்கு வழி தெரியும். துன்பத்தை சந்திக்கும் போதுதான் உன் பொறுமைக்கு வழி தெரியும் தங்கமே. நல்ல விஷயத்திற்காக தனியாக நிற்க வேண்டிய சூழ்நிலை வந்தாலும் தைரியமாக நில். எப்படி என்றால் குனிந்து வாழக்கூடாது, கும்பிடு போடக்கூடாது, பணிந்து வந்து கூட பழிகள் சொல்லக்கூடாது. நடக்கின்ற தூரம் வெகு தூரம், உன் கால்களை கட்டிவிடாதே. கடினங்கள் கஷ்டங்கள் எதுவானாலும் நீ கண்ணீர் சிந்தாதே. வழியெங்கும் கல்லும் முள்ளும் மேடு இருந்தாலும் நீ வழிகளை தாங்கி ஓடு. காலங்கள் இங்கே காணாமல் போகும். அடுத்து என்ன நடக்கும் என்று பயந்து வாழக்கூடாது. எது நடந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்று துணிந்து வாழ்ந்தால் உனக்கு வெற்றி நிச்சயம் தங்கமே. மண்ணில் வாழ்வதற்குத்தான் பணம் வேண்டும். மற்றவர்கள் மனதில் வாழ்வதற்கு நல்ல குணம் இருந்தாலே போதும். கஷ்டத்தை பார்த்து வளர்ந்தவர்களை விட கஷ்டத்திலேயே வளர்ந்தவர்களுக்குத்தான் தெரியும் வாழ்க்கையின் ஒவ்வொரு அசைவும். எதிர்பார்ப்பு இல்லாத வாழ்க்கையும் இல்லை, எதிர்பார்ப்பது எல்லாம் வாழ்க்கையும் இல்லை. நினைத்தது நினைத்தபடி வாழ்வதை விட நிம்மதியாக வாழ்வதுதானே சிறந்த வாழ்க்கை. எதுவும் இல்லாதவனுக்கு எது கிடைச்சாலும் அது அதிசயமாகத்தான் தெரியும். ஆனால் எல்லாம் இருப்பவனுக்கு எது கிடைச்சாலும் அது அலட்சியமாகத்தான் தெரியும். நான் சொல்வது எல்லாம் மனதில் போட்டுக்கோ. நிச்சயம் உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கும் தங்கமே. காலம் மாறும், முயற்சி கை கொடுக்கப் போகிறது. உனக்கு வெற்றி நிச்சயம் காத்து கொண்டிருக்கிறது. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.